Praise the Lord. இன்றைய வேத தியானம் பிரசங்கின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு. உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. சாலமோன் ஞானி சொல்கிறார் பிரசங்கியில். வாலிபர்களை குறித்து அநேக காரியங்களை இந்த பிரசங்கின் புஸ்தகத்தில் நம்மளால் வாசிக்க முடியும். வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு. ஆண்டவர் வாலிப நாட்களில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆனால் அந்த சந்தோஷம் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அவர் ரெண்டாவது சொல்கிறாரு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். இந்த கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமாய் கூட, கர்த்தருடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாமாய் கூட, நம்முடைய வாலிப நாட்களிலே நம்முடைய இருதயம் எதினாலே பூரிப்பாகிறது, எப்படி பூரிப்பாகுது என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரம் சொல்லல, அவர் நெஞ்சின் வழிகளிலும் கண்களின் காட்சிகளிலும் நட என்று சொல்றார். இந்த உலகத்தில் சாலமோன் ஞானி சொல்றார், நம் கண்களால் பார்க்கிறது எல்லாம் மாயை மாயை என்று சொல்லி. அதனால் நாம் வாழ்கின்ற நாட்களில் தேவனுக்கு பிரியமான நாட்களாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால், இந்த வாலிப நாட்களில் உண்மையாகவே நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால், நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை கர்த்தர் பொறுப்பெடுத்து கொள்ள அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. இந்த கடைசி நாட்களில் அவரை மாத்திரம் நாம் நினைத்து கொண்டு நாம் நடப்போம் என்று சொன்னால், உண்மையாகவே அவர் நமக்கு தேவையான எல்லா விதமான போதனைகளையும் ஆலோசனையும் கொடுத்து நமக்கு என்ன தேவை என்று சொல்லி கர்த்தர் அறிந்து இந்த வாலிப நாட்களில் நமக்கு கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.